Hello friends, welcome to our channel. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நம்ம Uzhavan Paathai. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, குச்சிக்கிழங்கு வந்து எப்படி வந்து நடவு செய்கிறாங்க அப்படின்றது பார்க்கலாம். ஃபஸ்ட்டு குச்சிக்கிழங்கு அப்படின்றது மரவள்ளி கிழங்கு, மரச்சீனி கிழங்கு இந்த மாதிரி பெயர்களில் ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு மாதிரி சொல்கிறாங்கங்க. இப்போ வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதோட குச்சியை எடுத்து நறுக்கிறாங்க. அதாவது போன முறை வந்து நட்டிருப்பாங்க இல்லைங்களா, அந்த கிழங்கு பிடுங்கின வாட்டி கிழங்கு எடுத்துட்டு அந்த குச்சியெல்லாம் வந்து ஒரு லைனாக அடுக்கிடுவாங்கங்க. அடுக்கிட்டு அதை வந்து மூடாக்கு மாதிரி ஏதாவது போட்டு மூடி வச்சுருவாங்க. அதாவது குச்சி காஞ்சிடக்கூடாது இல்லைங்களா, அதனால் அது அந்த மாதிரி மூடி வச்சுருவாங்க. இப்போ வந்து இந்த கட்டரில் நறுக்கிறாங்க. ஏன் வந்து இந்த கட்டரில் நறுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வேறு ஏதாவது அருவா மாதிரி ஏதாவது வச்சு வெட்டினோம் அப்படின்னா அடியில் ஏதாவது ஒரு கட்டை வச்சு வெட்டுவாங்க. அப்போ வந்து அடியில் இருக்க அந்த கணுவுன்னு சொல்லுவாங்க, அந்த ஷார்ப்பாக ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அதுலேருந்து தான் அதோட முளைப்பு வந்து வர ஆரம்பிக்கும். அது வந்து உடஞ்சிடுச்சு அப்படின்னா வேஸ்ட் ஆகிடுங்க, தழைஞ்சு வராது. இப்போ வந்து பாதி இதை வேஸ்ட்டாக தூக்கி போடுறாங்க பார்த்தீங்களா. இது வந்து முன்னாடி பிஞ்சு குச்சின்னு சொல்லுவாங்க. ஓரளவுக்கு முத்தின குச்சியை மட்டும்தாங்க கட் பண்ணி நடவுக்கு பயன்படுத்துவாங்க. மிச்சம் இருக்க குச்சியை வந்து வேஸ்ட்டாக தூக்கி போட்டுருவாங்க. அது வந்து நடவு செய்யலாங்க, முளைச்சும் வரும். ஆனால் வந்து கரெக்டாக கிழங்கு வராதுங்க, இல்லைன்னா பாதியிலே செத்துடும். அது வந்து லாஸ்ட் வர ஒழுங்காக வராது. அதனால தான் அதை வந்து அந்த மாதிரி பண்ணுறாங்க. அடுத்து வந்து இப்படியெல்லாம் கட் பண்ணி அதெல்லாம் எடுத்துட்டு இப்போ வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இதை வந்து மருந்து தண்ணி, அதாவது ஒரு ஃபெர்டிலைசர் கலந்த ஒரு தண்ணியில் நனைக்கிறாங்க. ஏன் அப்படின்னா அது வந்து கரையான் மாதிரி எதா எதுவுமே அரிச்சிடக்கூடாது அப்படின்றதுக்காக அதை ப இந்த மாதிரி பயன்படுத்துகிறாங்க. இதை பயன்படுத்தி நனைச்சிட்டு வைக்கிறனால அது வந்து ஈஸியாக வந்து வேறு எதுவும் நோய் தாக்குதல் இல்லாமல் வரும் அப்படின்னு அவங்க நம்பி அந்த மாதிரி நினைக்கிறாங்க. அடுத்து இது வந்து சொட்டு நீரை பாசன முறையில் வந்து அவங்க பண்ணுறனால ஆல்ரெடி போட்டுட்டு மண்ணை பதப்படுத்திட்டு அதுக்கப்புறம் வந்து சொட்டு நீர் வந்து போட்டு விட்டுடுறாங்கங்க. அதுலேருந்து தண்ணி ஊற்றுற இடத்துல கரெக்டாக நடுறாங்க. தண்ணி வந்து குச்சிக்கிழங்குக்கு அப்படின்ற போது ஒரு ஒரு டிஸ்டன்ஸ் வச்சுருப்பாங்க இல்லைங்களா, அதில் வச்சு ஊன்றாங்க. இப்போ வந்து அதை வந்து கரெக்டாக அந்த நேர் பார்த்து ஊனணுங்க, மேலால் ஊனணும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், மேலே அந்த முளைப்பு வந்து இருக்கும், அந்த முளைப்பு பார்த்து ஊனணுங்க. இல்லை நீங்கள் கவுத்தி ஊனிட்டீங்க அப்படின்னா அது வந்து தலையாது, அப்படி தளைஞ்சாலும் கிழங்கு வராதுங்க. இப்போ பாருங்கள், இந்த ஷார்ப்பாக இருக்குது பார்த்தீங்களா, அது மேலே ஒரு கணு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் குச்சியாக பெருசாக வளர ஆரம்பிக்கும். இப்போ வந்து எப்படி நடவு செய்யறது அப்படின்னு சொல்லி பார்த்தாச்சு. அடுத்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றத அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Okay friends, thank you for வாட்சிங் அண்ட் கீப் சப்போர்ட்டிங்.